Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R S Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற ஸ்கூல் படத்தோட விமர்சனம். ஸ்கூல் என்னையா சம்மர் ஹாலிடேஸ்ல ஸ்கூலா அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுது. ஆமா, இந்த ஸ்கூல் வந்து ஒரு அமானுஷ்யம் நிரம்பிய ஸ்கூல், ஆவிகள் நிரம்பிய ஸ்கூல் அப்படின்னு சொல்லலாம். அது யார் ஆவியா அலையிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்கூல்ல படிச்ச சில மாணவர்களே. முதல்ல ஈகோ, ஜாதி மத பாகுபாடு, இதனால வந்து ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிற மாணவர்கள் ஒரு கட்டத்து காதல், இந்த மாதிரி விஷயங்களால ஏன் ஜாதி வசதி, நல்லா படிக்கிறவன் வசதி, அந்த ஜாதிக்காரன் வசதி, இந்த மதத்துக்காரன் வசதின்னு நினைக்கிற மாணவர்கள் ஒரு கட்டத்துக்கு மேல திருந்தி அந்த ஸ்கூலை திரும்பவும் முதல் நிலைக்கு கொண்டு போக தங்க ஸ்கூல்ல படித்து இறந்த மாணவர்கள் முயற்சி பண்றதும், அதுக்கு அந்த ஸ்கூல் மாணவர்கள் ஒத்துழைக்கிறதும், அதுக்கு ஆரம்பத்துல தடையா இருக்கிற பிரின்சிபால் அப்புறம் அவங்க வழிக்கு வர்றது வந்து அந்த படத்தோட கதையும் களமும். இதுல யோகி பாபு, பூமிகா ரெண்டு பேர் இருக்காங்க. அதுலயும் குறிப்பா யோகி பாபு ஒரு நல்ல ஆசிரியரா இந்த படத்துல வர்றாரு. பூமிகா ஒரு நல்ல ஆசிரியையா வராங்க. அவங்க ரெண்டு பேரையுமே அந்த ஸ்கூல்ல இருந்து ரெசிக்னேஷன் பண்ண வச்சு வெளியில அனுப்புறாரு பிரின்சிபால் பக்ஸ். ஏன் அனுப்புறாரு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுயநலம் தான் காரணம். இந்த மாணவர்களோட ஆஹ் நல்லெண்ணத்தினால அவரு நல்ல விஷயங்களுக்காக அதை அவர் பண்ணல அப்படிங்கறதெல்லாம் சொல்லுது இந்த கதை. இந்த ஸ்கூலுக்கு போட்டியா இருக்கிற ஒரு ஸ்கூலு ஒரு மந்திரவாதி மூலியமா அந்த ஸ்கூல்ல அப்பப்போ ஏதாவது பிரச்சனைகளை ஏற்படுத்தி மாணவர்களுக்குள்ளான ஈகோ முதல்ல ஜாதி முதல்ல உண்டாக்கி அந்த ஸ்கூலை இரண்டாம் நிலை கூட இல்லை, இன்னும் கடைசி நிலைக்கு தள்ள நினைக்கிறாங்க. அப்போ இந்த ஸ்கூல்ல ஒரு ஆவி அமானுஷ்ய சக்திகளை கண்டுபிடிக்கிற ஒருத்தர் உள்ள புகுந்து அந்த ஆவி அமானுஷ்யங்களை இந்த ஏவுகணைய நடுவானிலேயே ஏவு ஏவுகணையால தாக்குற மாதிரி தடுத்து நிறுத்தி இந்த ஸ்கூலை முதல் நிலைக்கு கொண்டு வர பாடுபடுறாரு. இதுல முதல்ல சில ஆசிரியர்கள் பிரின்சிபால்லாம் இந்த விஷயங்களுக்கு ஒத்துக்க மறுக்கிறாங்க. அதன் பிறகு எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த ஸ்கூலை முன்னேற்ற பாதைக்கு அழைச்சிட்டு போறதுதான் அந்த ஸ்கூல் படத்தோட கதையும் களமும். இதுல ஒரு பையன் தன் காதலி இன்னொருத்தன்ட்ட பேசக்கூடாதுன்னு நினைக்கிறான், அவனை லவ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறான். இவன் ஒன் சைடா லவ் பண்ணிட்டு அவளை யார்ட்டையும் பேசக்கூடாதுன்னு டார்ச்சர் பண்றது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அந்த ஸ்கூல் பிரின்சிபால் எழுதின ஒரு புக்கு வந்து ஸ்கூலோட முன்னேற்றத்துக்கு இதெல்லாம் தான் தகுதி அப்படின்னு நினைக்கிறாரு. எல்லாரும் டாக்டர் ஆயிடணும், எல்லாரும் கலெக்டர் ஆயிடணும், எல்லாரும் இன்ஜினியர் ஆயிடணும்னு நினைக்கிறாரு. அது தப்பு அப்படின்றத எடுத்து சொல்ற ஒரு கேரக்டர்ல யோகி பாபுவும், இன்னொரு கேரக்டர்ல நம்ம பூமியாவும் வராங்க. உண்மையாவே அருமையா கதையை யோசிச்சிருக்கிறார் இந்த படத்தோட இயக்குனர். அந்த ஆப்போசிட் ஸ்கூலுக்கு சப்போர்ட்டா மந்திரவாதி மஸ்தானா வர்றாரு நிழல்கள் ரவி. இந்த ஸ்கூலுக்கு சப்போர்ட்டா உலகநாத சுவாமியா வர்றாரு ஆர் கே வித்யாதரன், இந்த படத்தோட இயக்குனர். யோகி பாபு கனகவேல் ஆசிரியரா வாழ்ந்தே இருக்கிறாரு. பூமிகா சாவ்லா, அதாவது நம்ம பூமிகா ரோஜா கூட்டம் பூமிகா, அவங்க அன்பரசிங்கிற டீச்சர் கேரக்டர்ல வராங்க. கே எஸ் ரவிக்குமார் இந்த ஸ்கூல்ல படிக்கிற ஒரு பையனோட அப்பாவா இன்ஸ்பெக்டர் காளீஸ்வரனா வராரு. பகவதி பெருமாள் பக்ஸ், அவர் இந்த பட இந்த ஸ்கூலோட ஹெட்வெயிட் பிடிச்ச ஒரு பிரின்சிபாலா தனக்கு எல்லாம் தெரியும் நம்புற நம்பிராஜனா வர்றாரு. அவரால் தான் பல பிரச்சனைகள் இந்த ஸ்கூலுக்கு வருது. சாம்ஸ் அசிஸ்டன்ட் பிரின்சிபாலா வந்து அப்பப்போ பிரின்சிபாலையும் கலாய்க்கிறாரு, ஸ்கூல் பாய்ஸையும் கலாய்க்கிறாரு மன்மதன்கிற கேரக்டர்ல. அது மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மன்ன மஸ்தானா நிழல்கள் ரவி, உலகநாத சுவாமி, ஆர் கே வித்யாதரன், இவங்க இந்த ஸ்கூலோட முன்னேற்றத்தை கெடுக்க நினைக்கிற நிழல்கள் ரவி, மஸ்தான் மந்திரவாதி கேரக்டர் இந்த ஸ்கூல் பசங்களை சிலரை சாவடிச்சு அவங்களோட ஆவி மூலியமா இந்த பசங்க மத்தியில ஒரு கெட்ட எண்ணங்களை விதைக்க பார்க்குறாரு. அதை தடுக்க நினைக்கிறாரு உலகநாத சுவாமி. நமக்கு இந்த படத்துல எல்லாமே நல்லா இருந்தது. சில இடங்கள் கொஞ்சம் இழுவையா இருந்தா கூட ஸ்கூல் டேஸ் இல்லாத நாட்கள்ல இப்ப சம்மர் ஹாலிடேஸ்ல இப்படி ஒரு படம் வந்திருக்கிறது நல்லாவே இருந்தது. நான் என்ன ஒண்ணுன்னா அடிக்கடி ஜாதி மோதல், ஜாதி மத பாகுபாடு இதை பத்தியே படம் பேசுறதும், அடிக்கடி ரிப்பீட்டட் சீன்ஸ் படத்துல வர்றதும் கொஞ்சம் நமக்கு வந்து இதெல்லாம் தேவையில்லையோ, எடிட்டர் இதெல்லாம் கட் பண்ணிருக்கலாமோ, எடிட்டிங் ராகவார்ஸ் அப்படின்னு தோணுச்சு. அது கட் பண்ணப்பட்டிருந்தா இந்த படம் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும், கிரிப்பாக இருந்திருக்கும். ஆனாலும் இந்த படத்தோட இசை மற்றும் பாடல்களை வடிவமைச்சிருக்கிற இசைஞானி இளையராஜா இந்த படத்திற்கு பக்கா பலமா இருக்கிறாரு. ஆதித்யாவோட ஒளிப்பதிவும், ஆதித்யா கோவிந்தராஜோட ஒளிப்பதிவும் இந்த படத்துக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்குது. ஸ்ரீதரோட கலை இயக்கம் அதுவும் பிரமாதம். இந்த படத்தை வந்து தயாரித்து, அதுவும் குவாண்டம் பிலிம் ஃபேக்டரி பேனர்ல தயாரித்து கதை, திரைக்கதை, வசனம் எழுதி அந்த உலகநாத சுவாமி கேரக்டர்ல நடிச்சும் இருக்கிற ஆர் கே வித்யாதரன் உண்மையா பாராட்டுக்குரியவர். ஸ்கூல் பிள்ளைங்களை எப்படி கைட் பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறாரு. அதை இவ்வளோ நீட்டி முழக்கி சொல்லாம கொஞ்சம் ஷார்ட்கட்டா சொல்லியிருந்தா இன்னும் பிரமாதமா இருந்திருக்கும். அது மாதிரி இந்த ஸ்கூல் பிள்ளைங்கள்லாம் கொல்ற சீன்ஸை, இறந்து போற சீன்ஸை தவிர்த்திருக்கலாமோன்னு தோணுச்சு. மற்றபடி இந்த படத்தை ஸ்கூல் ஹாலிடேஸ் டயத்துல, அதுவும் சம்மர் ஹாலிடேஸ் டயத்துல ஸ்கூல் பிள்ளைங்களோட சேர்ந்து குடும்ப உறுப்பினர்களும் பெற்றோரும் ஒரு அட்வைசபிள் படமாகவும் ஒரு அழகான காமெடி ஃபிலிமாகவும் பார்க்கலாம், ரசிக்கலாம்னு சொல்லி இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக் எனது பார்வையில பத்துக்கு ஐந்து புள்ளி ஐந்து மதிப்பெண் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.